ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் ஒரு டிஃபன் தாங்க பண்ணியிருந்தேன். பூரி தான் பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணன்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டு காமிக்கலான்னு தான். எல்லாருக்குமே பொதுவாகவே பூரி இதெல்லாமே பண்ண தெரியும். சரி, நம்ம ஒரு vlog எடுக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்களுக்காக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னடா இவ அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், அதனால சொல்லிட்டு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது பூரி நல்லாவே திரட்டியாச்சு. திரட்டி சின்ன சின்ன பீசஸாக, நிறைய பேருக்கு வந்து அந்த கிண்ணத்துலலாம் அளவு எடுத்துலாம் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அப்படிலாம் பண்ண தெரியாது, எனக்கு இப்படி தான் பண்ண தெரியும். இதுவே நம்ம கரெக்டான அளவு தான் நான் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக திரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் அதிகமாக பிடிக்கும். அதனால் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல், என் சைஸ்க்கு குண்டாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக நல்லா ஒரு பூரி போல் இருக்கிற மாதிரி பண்ணி நான் திரட்டுறேன். இதை வந்து சில பேர் வந்து அந்த கிண்ணத்தில் அடையாளம்லாம் எடுத்து பண்ணுவாங்க. அது என்னமோ எனக்கு சரி வராது, அதனால நான் அப்படி பண்ண மாட்டேன். நம்ம அளவு சின்னதாக சைஸ் எடுத்து பூரி நம்ம திரட்டினாலே போதும். அது அந்த மாதிரி பண்ணாலே நம்மளுக்கு நல்லா ஒரு சாஃப்டான பூரி நல்லாவே கிடைக்கும். நல்லா நம்ம மாவு பிசைகிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது பூரி எப்படி வரும் அப்படின்றது. பட் ஆனால் வந்து நம்ம பூரி ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்தோடனே பூரி செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா ஒரு தோன்றதே வந்து ஒரு மனசுக்கு ஒரு இதுவாக தான் இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, பூரியா அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைனா தோசை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போது நான் வந்து பூரி திரட்டுறது உருட்டுறது மட்டும் தான் போட்டிருக்கேன். போடுறது நான் போடலை. ஏன் போடலைன்னா வீட்டில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால போடலை. கடைக்கு போகிறதுக்கு சோம்பேறித்தனம். சரி, இருக்கிற கொஞ்சம் எண்ணெயிலேயே பூரியை வந்து போட்டு எடுத்துடலான்ட்டு போட்டு எடுத்துட்டேன். அதை நான் உங்களுக்கு காட்டல. மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.